ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பாருங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃபுல் வீடியோஸ் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நான் போட்ட புடலங்காய் செடி ஏற்கனவே நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இது வந்து இப்போ தான் பூ பூத்தது வந்து பிஞ்சு பொடிக்காமல் பழுத்து பழுத்து கீழே வந்து இப்போ தான் காய் பிடிச்சிருக்குது. 2-3 புடலங்காய் விட்டுருக்குது. புடலங்காய் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு வர்றாங்க. நானும் நூல் கட்டி தொங்க விட்ருக்குறேன். ஏன்னா விதை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு விதை தான். அதனால் இது வந்து இந்த நம்ம ஹைப்ரிட் காய் மாதிரி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணி கல் கட்டி விட்ருக்குறேன். உள்ளே வந்து சுண்டக்காய் செடிக்குள்ளே இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எட்டி பிடிச்சி போடுறதுக்குள்ளே முள்ளு குத்துது. முடியல வேறு, எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. அதோட நான் இதுக்குள்ளே போய் கையை குத்திக்கிட்டு இது பண்ண முடியாது. பிஞ்சு இருக்குது, பிஞ்சுக்கு 2-3 குட்டி குட்டியாக இருக்குது. அது பெருசாக வீடியோவில் காமிச்சா தெரிய மாட்டேங்குது, இருந்தாலும் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த கொடி ஃபுல்லாகவே சுண்டக்காய் செடி மேலே படர்ந்து, அரளிப்பூ செடி மேலேயும் சுண்டக்காய் செடி மேலேயும் படர்ந்து கிடக்குது. பாருங்கள். அறுவடை அன்றைக்கி நான் போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பூவும் வந்து 1-2 செடியில் வந்து செம்பருத்தி ஹைப்ரிட்டு, ரெட்டு, எல்லோ எல்லாம் பூத்துருக்குது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.